அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்றைய தேதி 17/6/2025. சவுதி அரேபியாவில் multiple entry visit visa renewal ஆகுதா நிறைய சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க. மல்டிபிள் என்ட்ரி விசிட்டிங் விசா வந்து அப்ஷர் மூலம் ரெனியூவல் பண்ணுவது சாத்தியமில்லை, அது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவிலிருந்து நீங்கள் அந்த விசிட் விசா ரெனியூவல் பண்ணணும், multiple entry visit visa renewal பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சவுதி அரேபியாவில் விட்டு வெளியேறி திரும்ப நுழைந்தால் மட்டுமே அந்த multiple entry visit visa renewal ஆகின்றது. இதில் வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னென்னா, உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டியில் இருக்கான்னு பார்த்துங்க. 6 மாதம் வேலிடிட்டியில் இருக்கணும். பஹ்ரைன் மூலமாகவோ ஜோர்டான் மூலமாகவோ நீங்கள் பார்டரில் வெளியே போயிட்டு உள்ளே வரலாம். அது இல்லாமல் நீங்கள் வேறு கண்ட்ரிக்கும் போயிட்டு வரலாம், இல்லை இந்தியாவுக்கும் போயிட்டு வரலாம். முதல்ல உங்களுடைய விசிட் விசா இ விசாவில் எந்த பேப்பரில் அது வேலிடிட்டி கொடுத்துருந்தாங்களோ அதை சரிபார்த்து கொள்ளவும். அந்த வேலிடிட்டி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் திரும்ப சவுதி அரேபியாவுக்குள்ளே நுழைய முடியும். அதே நேரம் சிங்கிள் என்ட்ரி விசிட் விசாவாக இருக்கும்போது அது காலாவதி ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வெளியேறிட வேண்டும். அதை வந்து நீட்டிக்க இயலாது, அதை ரெனியூவல் செய்ய இயலாது. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.